ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல் படிக்கும்போது பார்த்த ஒரு என்ஜாய் பண்ண அந்த நாஸ்ட்ராலஜியை வந்து திரும்ப அந்த படத்தை கொண்டுட்டு வராங்க தியேட்டருக்கு. எனவே அந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னென்னா டெக்னிக்கலாகவும் ரொம்ப சவுண்டாக அதை வந்து க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து விஷுவல்ஸ் எல்லாமே. அந்த ஆனந்த கூட்டம் அந்த டைமில் வந்து ஒரு ரொம்ப சீனியர் கேமராமேன் அவர் வந்து அவருடைய லைட்ஸ் அண்ட் குவாலிட்டியை பற்றி எல்லாருமே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவருடைய ஸ்பெஷலாக வந்து இவர் சித்திக் சார், அந்த பக்கம் ஃபாசில் சார், அவங்க எல்லாருக்குமே அவர் தான் கேமராமேன். ரொம்ப பெரிய குவாலிட்டியான பல படங்கள் நம்ம பார்த்ததுக்கான அந்த அவரோட ஐஸில் வந்த இந்த படம் வந்து ரொம்ப அருமையான நாஸ்ட்ராலஜி. மீன் இந்த படத்தில் நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்குது. நம்ம அந்த படத்தை திரும்ப போய் பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்களை ஞாபகப்படுத்தும். ஏன்னா பெரிய ஒரு கல்ட் கிளாசிக் இது. அதில் இருந்த டெக்னீஷியன்ஸ் ஆகட்டும், சித்திக் சார் தான் அதில் வந்து உண்மையை சொன்னால் அவர் தான் ஒரு டைமில் பேன் இண்டியன் டைரக்டர் அவர். ஆமாம், என்னென்னா இன்றைக்கி ஒரே ஒரு கண்டென்ட் எடுத்துகிட்டு அந்த கண்டென்ட்டை பெருசாக பயங்கர பொருட்களோட பெருசாக மாற்றி இந்தியா ஃபுல்லாக மாற்றுவோம். சித்திக் சார் என்ன பண்ணுவார்னா, ஒரு படத்தை மலையாளத்தில் எடுத்துகிட்டு அந்த படத்தை அப்படியே தூக்கிட்டு தமிழுக்கு வருவார், தெலுங்குக்கு வருவார், அப்படியே ஹிந்தி வரைக்கும் போயிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு திரும்ப இன்னொரு ஸ்கிரிப்டுக்கு உட்காந்துருவார். அந்த மாதிரி காவலன் ஆகட்டும், இந்த இதாகட்டும், நிறைய படங்களுக்கு அப்படி இருந்திருக்காரு. இன்றைக்கி அவர் நம்ம மிஸ் பண்ணுறோம். பட் அவர் மாதிரியான ஒரு அந்த காமெடி வெர்ஷன்ஸ் எழுதுறதுக்கான ஆளே கிடையாது. அதுக்கப்புறம் விஜய் சாருடைய கரியரில் வந்து அவர் ஒரு பெரிய கலெக்ஷன் கிங்காக மாற்றினதில் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பெரிய ரோல் உண்டு. அதுக்கு முன்னாடி இருந்த 2001 அந்த படம், நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன் அந்த டைம்லலாம். எங்கள் ஊர் நான் அறந்தாங்கின்னு புதுக்கோட்டை பக்கத்தில், எங்கள் ஊரில் அந்த 40 நாள் ஓடிச்சு அந்த படம். ஒரு சின்ன ஊர்லலாம் படங்கள் அந்த 40 நாள் ஓடுறதுல ரொம்ப ரேர். நான் நாட்டாமை, சூரியவம்சம் அந்த மாதிரி ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் படம் தான் அவ்வளோ நாள் ஓடிச்சு. அதே மாதிரி சூர்யா சாருக்கும் ஊரெல்லாம் கொண்டு போய் காமிச்ச படம் அதுதான். ஊர்லெல்லாம் அவரை கொண்டு போய் சேர்த்தது அந்த படம் தான். அதுக்கப்புறம் தான் நந்தா வந்தது. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன அவருக்கான படங்கள் பெரிய ரெகனைஸ் இல்லாமல் ஒரு மாதிரி கிளாசிக்கான படம், மீன் ஒரு மாதிரி கிளாஸ் ஏ கிளாஸ் அந்த மாதிரியான படம் தான் வந்திருக்கும். இந்த படம் தான் ஊர் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்த படம் சூர்யா சாருக்கு. அப்புறம் பெரிய லெஜண்ட் இளையராஜா சார், அந்த பாட்டு கேட்கும்போது இன்றைக்கி கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இன்றைக்கி இருக்கக்கூடிய வைப் பண்ணுது அந்த சாங். அந்த ருக்கு ருக்கு ருப்பிக்க அந்த சாங்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒர்த்தாக இருக்குது. திரும்ப அதை பார்க்கும்போது நிறைய நாஸ்ட்ராலஜி க்ரியேட் பண்ணும். இன்றைக்கி வரைக்கும் ட்ரெண்டில் உட்காந்துருக்க அந்த நேசமணி கேரக்டர் இன்றைக்கும் ட்ரெண்டில் கொண்டாந்து உட்கார வச்சு அவ்வளோ மீம்ஸுக்கு அதுக்குள் மீம்ஸ் போட்டால் இதில் இருக்கிறது ஒரு 10-20 மேட்ரை மீம்ஸுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க அதில். அப்படி ஒரு வெர்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறைய ஞாபகங்களை இந்த படத்தை போய் பார்க்கும்போது உங்கள் எல்லாருக்கும் க்ரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி புது பசங்க வந்து இதை ஒதுக்குவாங்க அதை ஒதுக்குவாங்கலாம் கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே பிடிக்கும். சுந்தர் சாரோட சமீபத்திய படங்களெல்லாம் ரொம்ப அழகாக ரசித்தாங்க. அந்த மாதிரி இந்த படம் வேற ஒரு உங்களுக்கு ஃபீல் கொடுக்கும். தாராளமாக போய் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் ரீ ரிலீஸ் விழாவுக்கு வருகை தந்திருக்கும் ஊடக நண்பர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் ரமேஷ் கண்ணன் சார் அவர்களுக்கும், திருப்பாச்சி சிவகாசி வெற்றி படம் தந்த அண்ணன் பேரர் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
14 தேதி 2021ஆம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய வெற்றி படமாக ஃப்ரெண்ட்ஸ் வந்து அந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 175 நாட்களுக்கு மேல் ஓடிய படம். சூர்யா சாரும் தளபதி அவர்களும் நடித்த அந்த படம். அன்றைய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பங்கள் வந்து டிவியில் போய் படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கூட்டம் டிவியில் வந்து குடும்பத்தோட ஒரு நல்ல குடும்ப படம் போட்டால் படம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி தளபதியோட ஃப்ரெண்ட்ஸ் படம் வந்து குடும்ப குடும்பமாக குழந்தை குழந்தைகளாக போய் பார்த்த படம் தான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் படம். ரொம்ப அற்புதமான ஒரு படம். மனசில் எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் அந்த படமே பார்த்தா கவலைகள்லாம் மறந்துடும்னு சொல்லுவாங்க அந்த டைமில். அப்படி ஒரு படம் அது. அந்த படம் மீண்டும் ரீ ரிலீஸ் ஆகுது நவம்பர் 21ஆம் தேதி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் அந்த படம் மிக சிறப்பாக கில்லி ரீ ரிலீஸ் எப்படி மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சதோ அதே போல் இந்த ஃப்ரெண்ட்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்பது இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நடிகர் ரமேஷ் கண்ணா சார்பாக வந்திருக்கும் ரமேஷ் கண்ணா அவர்களுக்கும், நம்ம சார்பாக யாரும் வர மாட்டாங்க, நம்ம தான் வரணும். ஆனால் ரமேஷ் கண்ணா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் இப்போ எனக்கு தெரியுது. நடிக்க போகிற இடத்துல நடிக்காமல் மற்றவெல்லாம் பார்த்துருக்காரு. சூர்யாவுடைய லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அதாவது என்ன மச்சான், தெய்வ மாமான்னு கூப்பிடணும், தெய்வ மச்சான். ஓ அப்படி. அவர் சூர்யா சாரோட காதலுக்கு கொஞ்சம் பக்கபலமாக இருந்திருக்கிறாரு. அஜித் என்ன பாவம் பண்ணார் உங்களுக்கு? ஆ, அவருக்கு எகேஸ்ட் வந்திருக்கீங்க, அந்த லவ்வை கட் பண்ண பார்த்துருக்கீங்க. நல்ல சரண் சார் வந்து காப்பாற்றிட்டார். அதனால தான் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு தூக்கி கூட போட்டுருக்காரு நினைக்கிறேன். சூர்யா சார் விஜய் சார் நடித்த படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர். ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்முதிர்மாக இருப்பாங்க. கடைசி வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான், எனிமையாகவே இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நண்பர்கள், இணைபிரியா நண்பர்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்னீங்க ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன்ட்டு, நான் காலேஜ் படிக்கும்போது பார்த்தேன். எதுக்கு சொன்னால் நான் காலேஜ் படித்தேன்னு தெரியணும்ல, அதுக்காக. நம்ம படித்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பதிவு பண்ணிக்கிறோம். காலேஜ் ஒரு ஃபஸ்ட் இயர் தான், அப்போ விரட்டி விட்டாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய படங்களில் எந்த படம் சொன்னாலும் கதை ஞாபகத்துக்கு வரும். ஒரு காதலுக்கு மரியாதை இருக்கட்டும், பூவே உனக்காக இருக்கட்டும், துள்ளாத மனம் துள்ளாத இருக்கட்டும், சூர்யா சாருக்கு நந்தாவாக இருக்கட்டும், எல்லாம் ஒரு ஒரு டைட்டில் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது, காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி. என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர். நம்ம ஆக்ஷன் படம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம், ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம், முழுக்க முழுக்க சென்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அழ வச்சிடலாம். அதெல்லாம் ஒரு டேரக்டர் ஈஸியாக பண்ணிடலாம். இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள அது ரொம்ப கஷ்டம் சார். ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம். காமெடியில் மட்டும் ஒருத்தர் ஒன்று சொல்லிவிட்டு அடுத்த டைலாக்கு கொஞ்சம் லேக்கானாலும் காமெடி போயிடும்.